பாருங்கள், அஞ்சாறு நாளைக்கு பிறகு இன்றைக்கி ஒரு அறுவடை பண்ண ரெண்டு கோவக்காய் கிடச்சிருக்கு. ஆ, இது ஒரு காய் பழுத்துருக்கு. ரெண்டு, இன்னும் ஒரு கோவக்காய், மூணு. இங்கே நிற்கிது பிஞ்சு பார்த்துடுங்க. இது மூணு, ஒரு பழுத்தது, நாலு எண்ணம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, கொத்தவரங்காய். கொத்தவரங்காயும் பறிச்சுக்கிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. இங்கே ஒரு தக்காளி, குட்டியாக ஒரு தக்காளி. இந்த கம்பு விளைஞ்சாச்சு, இதையும் அறுவடை பண்ணும். பாருங்க கம்பு இன்னொன்று ரெண்டெண்ணம். பாருங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாட்டு காலையில் கோவக்காய், ஒரு தக்காளி, இவ்வளவு கொத்தவரை, ரெண்டு கம்பு, இது வந்து பெருஞ்சீரகம். இப்படி இது இவ்வளவும் இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் அறுவடை பண்ணியிருக்கோம். பார்த்துடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.